அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இட்லி பொடி செய்ய போகிறோம். இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இட்லி பொடி செய்கிறதுக்கு 200 கிராம் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு 15-20 மிளகாய் எடுத்திருக்கேன், வரமிளகாய். உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, சிறிதளவு பெருங்காயம், எள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இதை எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ உளுந்தம்பருப்பு அதில் சேர்த்துக்குவோம். உளுந்தம்பருப்பு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பை கருக விட்டுறாமல் நம்ம செவக்கிற மாதிரி வறுக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு, கருப்பாயிடக்கூடாது. இப்போ உளுந்தம்பருப்பு செவந்துருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ நம்ம இந்த மிளகாயை சேர்த்து வறுத்துக்குவோம். இந்த மிளகாயையும் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதை வறுத்து எடுத்துக்கலாம். நான் கருவேப்பிலையை கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி போக. இப்போ நம்ம இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து வறுத்துக்குவோம். பூண்டையும் வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சிடலாம். இப்போ எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு போட்டால் பொடி வாசமாக இருக்கும், அதனால் வறுத்து எடுத்துக்குவோம் எள்ளையும்.
எள்ளு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் சேர்த்து ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இட்லி பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.